அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம். AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, திருமண பொருத்த திறவுகோல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் திருமணத்துக்காக வரக்கூடிய ஆண் பெண் ஜாதகங்களில் நாம் என்னதான் பொருத்தங்கள் பார்த்தாலும் அதுல விஷ கன்னிகா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவுகள் இருக்கு. இந்த விஷ கன்னிகா யோகம் இருக்கக்கூடிய ஆணுக்கோ பெண்ணுக்கோ அவ்வளவு சீக்கிரமா கல்யாணம் ஆகிறதில்லை. அப்படியே மீறி கல்யாணம் ஆனாலும் கணவன் மனைவி சேர்ந்து வாழ்றதில்லை. அப்படியே மீறி சேர்ந்து கணவன் மனைவி வாழ்ந்தாலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறது. இத்தனைக்கும் காரணமாக இருக்கிறது இந்த விஷ கன்னிகா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம். இது ஒரு வருடத்துல 3 முறை அல்லது 4 முறை அந்த மாதிரியான கால நேரங்கள் ஒரு வருஷத்துல 3 தடவை 4 தடவை சம்பவம் ஏற்படுகிறது. அதுல ஒரு சம்பவமா பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம். இப்ப சூரியன் எங்க இருக்காருன்னு சொன்னா பாத்தீங்கன்னாக்கா விருச்சக ராசியில சூரியன் இருக்கார். அப்ப கார்த்திகை மாதம் பிறந்தவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ வம்சம் தலைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் வேணும். ரெண்டாவது, வம்சம் தலைக்கிறதுக்கு முன்னாடி கணவன் மனைவி சேர்ந்து வாழணும். இந்த விஷ கன்னிகா யோகம் இருக்கிறவங்களுக்கு கணவனை பிடிக்காமல் போய்விடும் பெண்ணுக்கு. அதே மாதிரி விஷ கன்னிகா யோகம் இருக்கக்கூடிய ஆணுக்கு மனைவியை பிடிக்காமல் போயிடும். அந்த விஷ கன்னிகா யோகம் அப்படிங்கிறது வெறுப்பை உமிழும் அப்படின்னு கூட சொல்லலாம், ஆத்திரத்தை கோபத்தை மூட்டும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையை சமாதான பாதையிலிருந்து அது தடுமாற்றமான பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு சாபம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விஷ கன்னிகா யோகம்ங்கிறது இந்த முனிவர்கள் எல்லாம் சாபம் விடுவாங்க இல்லையா, உனக்கு கணவன் அமையாம போகட்டும், மனைவி அமையாமல் போகட்டும், பிள்ளை இல்லாமல் போகட்டும் அப்படின்லாம் சாபம் விடுவாங்கன்னு சொல்ற அந்த மாதிரியான ஒரு சாபத்துக்கான சாப ஈடு தான் இது. இந்த சாப ஈடு கார்த்திகை மாசத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வர்றது கிடையாது.
கார்த்திகை மாசத்துல இங்க பாருங்க, கார்த்திகை மாசத்துல பாத்தீங்கன்னாக்கா 18 தேதிக்கு மேல பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, கார்த்திகை மாசம் கூம்பு அமைஞ்சிட்டாக்கா சுபகாரியங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதான் கார்த்திகை கூம்பு அப்படிம்பாங்க, வளர்ப்பிறை, அது வரைக்கும் சுபகாரியம் செய்யலாம், அதுக்கு மேல சுபகாரியம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எதுக்கு சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஏதோ ஒரு அந்த மாசத்துல ஒரு ஏதோ ஒரு கெட்ட செய்தியானது, ஏதோ ஒரு சம்பவமானது அங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். அப்ப கார்த்திகை மாசம் 18 தேதி முடிஞ்சா இந்த கார்த்திகை மாசத்துல மிச்சமா 12 நாள் இருக்கும் இல்லையா? 12 நாளுங்கிறது 12 டிகிரி, 12 பாகை. மொத்தம் ஒரு ராசிக்கு 30 டிகிரி, 30 பாகை. அது 18 நாள் போயிடுச்சுன்னா மிச்சமா இருக்கிறது 12 நாள் இருக்கும். அப்ப 12 நாளுங்கிறது ஒரு திதியினுடைய கால அளவு. அப்படி பார்க்கும்போது இதுல பாத்தீங்கன்னா சப்தமி திதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. இப்ப சப்தமி திதி அப்படின்னா இதுல ஒரு 12 நாள், தனுசு ராசியில 30 நாள், அதே சமயத்துல இந்த பக்கத்துல 30 டிகிரி, 30 டிகிரி, மகர ராசியில ஒரு 30 டிகிரி. அதாவது தனுசு ராசியில 30 டிகிரி, மகர ராசியில 30 டிகிரி, விருச்சிக ராசியில 12 டிகிரி. அப்ப 72 டிகிரி இதுல இருக்கு. 72 டிகிரிக்கு 6 நாட்கள், அதாவது 6 திதி. ஒரு திதிக்கு 12 பாகை அப்படிங்கும்போது 6 திதிக்கு 6 60, 6 2 12, 72. அப்ப இந்த ரெண்டுக்கும் பார்த்தோன்னா 60, இதுல ஒரு 12, 72. சரியா 6 திதிகளுக்கு உண்டான அந்த கால அளவு இருக்கு. அப்ப கும்பராசிக்குள்ளார சந்திரன் போனாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ப 7வது திதி சப்தமி திதி அப்படிங்கிறது அங்க ஆரம்பிக்குது. அப்ப கார்த்திகை மாசத்துல இந்த 18 தேதிக்கு மேல சப்தமி திதி வருதான்னு பார்க்கணும் முதல்ல. ஏன்னா அந்த காலத்துல சப்தமி திதி வரணும். சப்தமி திதி அப்படிங்கிறதோட என்ன கூட வேண்டியது இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நட்சத்திரமாகிய சதயம் நட்சத்திரம். ஆனா கண்டிப்பா நட்சத்திரம் அந்த இடத்துல வரும். ஏன்னா இந்த இடத்துல இந்த 6 திதியை கடந்த உடனே அந்த இடத்துல செவ்வாயோட நட்சத்திரம் 2 பாதம் இருக்கு, 6.40 தான் இருக்கு. அதனால அந்த பக்கத்துல சதய நட்சத்திரம் தான் இருக்கு. அப்ப சப்தமி திதி அப்படிங்கிறது அந்த இடத்துல கண்டிப்பா வரும். சப்தமி திதி வரும்போது அந்த இடத்துல சதய நட்சத்திரம் அப்படிங்கிறதும் வந்துடும். இந்த ரெண்டுமே ஓரளவுக்கு கரெக்டா வந்துடும்.
அப்போ இந்த சப்தமி திதியும் சதய நட்சத்திரமும் சேர்ந்தால் அதோடு இன்னொன்னு என்ன சேரணும்னா செவ்வாய் கிழமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பாருங்க, திதி அப்படின்னு சொல்லக்கூடியதுல சப்தமி திதி கண்டிப்பா அந்த இடத்துல வந்துருதுன்னே வச்சுக்கலாம். சப்தமி திதியோடு அந்த இடத்துல சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது கூட கூடவே சேர்ந்து கூட வந்துருது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் அது கிழமையிலே செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் அதுதான் விஷ கன்னிகா யோகம். இது ஆணோட ஜாதகமா இருந்தாலும் சரி, பெண்ணோட ஜாதகமா இருந்தாலும் சரி, ஜாதகம் எழுதும் பொழுதோ அல்லது ரொம்ப முக்கியமா ஒரு பெண்ணோட ஜாதகத்துல ஏதோ ஒரு களத்திர தோஷம் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம், அல்லது பெண்ணோட ஜாதகத்துல புத்திர தோஷம் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இல்ல பெண்ணோட ஜாதகத்துல களத்திர தோஷம் புத்திர தோஷம் நல்லா இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு பொருத்தம் சொல்லக்கூடிய ஆணோட ஜாதகத்துல களத்திர தோஷம் இருக்கு, அது புத்திர தோஷம் இருக்கு அப்படின்னு பொதுவா நமக்கு தெரிய வருது அப்படின்னு பார்த்தோம்னா அது சாதாரணமாகவே ஒரு களத்திர தோஷமா அல்லது சாதாரணமான ஒரு புத்திர தோஷமா, அதாவது ஒரு சில பரிகாரங்கள் மூலமாக தீர்வு கிடைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷமா அப்படின்னு பார்க்கணும். ஆனா விஷ கன்னிகா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு தீர்வு கிடையாது, அந்த சாபத்துக்கு தீர்வு கிடையாது அப்படிங்கிறதுனாலதான் இதை அவ்வளவு தூரத்துக்கு பெரிய அழுத்தமா சொல்றாங்க. ஆனா இதற்கு கூட ஏதாவது ஒரு தீர்வு இருக்குமா அப்படிங்கும் பொழுது ஏன் இவ்வளவு அழுத்தமா இதை சொல்லணும்? அப்போ அதற்கான தீர்வு மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். ஆனா எந்த ஒண்ணுக்குமே பரிகாரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மனித சக்திக்கு மீறிய எத்தனையோ சக்திகள் இந்த உலகத்தில் இருக்கிறதுனால மனிதர்கள் செய்யக்கூடிய எத்தனையோ பாவ புண்ணியங்களை கடந்து அவர்கள் ஒரு காலத்தில் செய்த பாவத்திற்கு ஏற்பட்ட தண்டனையாக இருந்தாலும் ஒரு காலத்தில் அவர்கள் செய்த புண்ணியத்தின் மூலமாக கூட அது சமன் செய்யப்பட ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற முறையில பார்க்கிறோம். ஆனாலும் நாம் சாதாரண மக்கள், சாதாரண ஜனங்கள், சாதாரண ஒரு ஜோதிடர் அப்படிங்கிற முறையில ஒரு ஜாதகத்துல ஏற்கனவே புத்திர தோஷம் அல்லது களத்திர தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப கார்த்திகை மாசத்துல பிறந்திருக்காங்களா, 18 தேதிக்கு மேல பிறந்திருக்காங்களா, அது சப்தமி திதியா இருந்தா சப்தமி திதியில சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்களா, அதுவும் செவ்வாய்க்கிழமையில பிறந்திருக்காங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமா பார்த்தோம்னா இந்த விதியிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். அதாவது அவருக்கு வந்த சாபம் அது, அந்த சாபத்தை யார் தொடுகிறார்களோ அவர்களையும் அது சேர்த்து பிடித்துக் கொள்ளும். இது எந்த மாதிரியானதுன்னு பார்த்தோம்னா, இப்ப கரண்ட் இருக்கு, யாராவது ஒருத்தர் தெரியாதனமா போய் கரண்ட்டை தொட்டுட்டாங்க, அந்த கரண்ட் அவங்கள பிடிச்சிக்கும், அவங்கள சாக்கடிக்கும். ஐயோ பாவம் சாக்கடிச்சிருச்சு அவருக்கு, இந்த மாதிரி பாருங்க விசுக்கு விசுக்குன்னு இழுத்துட்டு இருக்குது அப்படின்னு காப்பாத்துறதுக்காக யாராவது ஒருத்தர் போய் அவர் கையை பிடிச்சி இழுத்தாருன்னு சொன்னா அவர் இழுக்க மாட்டாரு, இவரையும் சேர்த்து அது இழுத்துக்கும். அப்ப காப்பாத்த போய் நீயும் எப்படி மாட்டிக்கிட்டியோ அந்த மாதிரி மாட்டிக்காம அவரை காப்பாற்றணும்னு நீ நினைச்ச அப்படின்னு சொல்லி சொன்னா நேரடியா அவருடைய கையை பிடிக்காம, அவருடைய காலை பிடிக்காம, அவருடைய உடம்பை தொடாம வேறு ஏதாவது உத்திகளை கையாண்டு கயிறு, துணி, இந்த மாதிரியான ஏதேனும், இப்ப துணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு இருக்கு அப்படின்னா அந்த துண்டை சொல்லிட்டு அவர் மேல போட்டு இழுக்கலாம், அதாவது எர்த்து ஆகாம இருந்துச்சுன்னு சொன்னா இவரை ஒன்றும் பண்ணாது. ஆனா அவசரத்துல அந்த ஞாபகம்லாம் வருமானலாம் வராது. அவர் ஒரு கஷ்டத்துல இருக்காருன்னா போய் உடனே அவர் கையை பிடிக்க சொல்லும், காலை பிடிக்க சொல்லும், உடம்பை பிடிக்க சொல்லும், ஏதாவது நம்ம செய்ய சொல்லும். அவசரத்துல நாம போய் பிடிக்கும் போது நம்மளையும் சேர்த்து அது பிடிச்சி அது கூட பிடிக்க போயிடும், நம்மளும் சேர்ந்து போயிடும். இது போல இந்த விஷகணிகா தோஷத்துல இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா அவர்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களையும் சேர்த்து பாதிப்பு வந்துடும். அப்படிங்கிறதுனாலதான் இதற்கு தீர்வு கண்டாங்களா காணலையா நமக்கு தெரியாது. அதனால் ஆண் ஜாதகமாகட்டும் பெண் ஜாதகமாகட்டும் இப்படிப்பட்ட விஷகன்னிகா யோகம் இருக்கிறதா என்பதை ஒரு முறை நீங்கள் கவனமாக பார்த்துவிட்டு திருமண பொருத்தம் சேர்த்து கணவன் மனைவி மக்களுடன் நீண்ட காலம் ஆயுடன் வம்ச விருத்தியுடன் வாழ அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களை வாழ்த்துகிறது. தொடர்ந்து நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய 64 விதிகளை தெரிந்து கொள்ள 94428 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரில் வரலாம். எல்லா காலங்களிலும் காலை மாலை இரு வகுப்புகள் நடந்து கொண்டே இருக்கிறது. உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் இந்த திருமண பொருத்த திறவுகோலை படித்து தெரிந்து கொண்டு திருமண பொருத்தம் சேர்த்து நாட்டு மக்களுக்கு சேவை செய்யும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.